தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சிபிஐ விசாரணை தேவை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சிபிஐ விசாரணை தேவை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த வாரம் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் படுகொலையில் தானாக முன்வந்து ஒரு சில குற்றவாளிகள் சரணடைந்தனர். அந்த குற்றவாளிகளில் ஒருவர் இன்று அதிகாலை என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் உண்மை நிலை தெரிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிபிஐ விசாரணை தேவை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. உண்மை காரணம் என்ன என்று அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிபிஐ விசாரித்தால் தான் உண்மை நிலை தெரிய வரும். அது மாநில போலீஸோ அல்லது சிபிசிஐடி போலீஸோ விசாரித்தால் உண்மை மறைக்கப்படும் என்பது மட்டும் உண்மை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் திமுக அமைச்சர் சேகர் பாபுவுக்கு சம்பந்தம் என்று கூறப்படுகிறது. என்னவென்று சொன்னால், சேகர் பாபுவுக்கு அடியாட்கள் சப்ளை செய்யும் வேலையைத்தான் ஆம்ஸ்ட்ராங் ஆரம்பத்தில் செய்து வந்ததாகவும், புரசைவாக்கம் ரங்கநாதன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு இவர் மிகவும் நெருக்கமானதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய மகளுக்கு ஆம்ஸ்ட்ராங் அமைச்சருடைய எதிர்ப்பையும் மீறி காதல் திருமணம் செய்து வைத்ததாகவும், சேகர் பாபு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் மீது கடும் கோபத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் சேகர் பாபு மீதும் சந்தேகம் எழுகிறது. மேலும் ஒரு சில தலித் தலைவர்கள் மீதும் சந்தேகம் எழுகிறது. என்னவென்று சொன்னால், தலித் தலைவர்களுடைய மத்தியிலே மிகவும் வளர்ச்சி அடைந்தவர் ஆம்ஸ்ட்ராங். நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை சட்டக்கல்லூரி மாணவர்களாக உருவாக்கினார், வழக்கறிஞர்களாக உருவாக்கினார், தலித் மக்களுக்காக பாடுபட்டார். அவருடைய வளர்ச்சி மற்ற தலித் தலைவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது என்று கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் வளர்ந்தால் தங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் என்று கருதி மற்ற தலித் தலைவர்கள் இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த தலைவர்கள் பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை திமுகவும் சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகிறது, மற்ற தலித் தலைவர்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை திசை திருப்புவதற்காக என்றோ நடந்த அந்த ஆற்காடு சுரேஷ் படுகொலை, ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனம் சம்பவங்களை இணைத்து பேசப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை தேவை. இதை மாயாவதி அமித்ஷா அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளார்.
அமித்ஷா மாயாவதியின் கோரிக்கைக்கு கனிவாக செவிசாய்த்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெறுவதற்கு மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி ஒத்துழைப்பு கொடுத்துள்ளது. அதற்காக மாயாவதிக்கு நன்றி கடன் தெரிவிக்கும் விதமாக மாயாவதியின் கோரிக்கையான ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அமித்ஷா ஏற்றுக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு சில நாட்களில் உள்துறை அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதை உள்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொள்ளும் என்று தெரிகிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் உண்மை நிலவரம் என்னவென்று தெரிய வேண்டும் என்று சொன்னால் அது சிபிஐ விசாரித்தால் தான் தெரிய வரும். திமுக அரசின் காவல்துறை விசாரித்தால் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்றுதான் இருக்கும்.